முதலமைச்சரின் மனைவி துர்கா ஸ்டாலினின் கால்களில் விழுந்து அமைச்சர் sekar babu ஆசி பெற்றார்.
டேய் கொத்தடிமைகளா.
அப்படி துப்பிட்டு கிளம்ப பாரு.
இப்படி எவ்வளவுதான் துப்புனாலும் இந்த இருநூறு ரூபா கொத்தடிமைகளை திருத்தவே முடியாது அப்படிங்கிறதுக்கு மிகச்சிறந்த உதாரணமா ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆல் the best, நல்லா எழுதுங்க, பொது தேர்வு எழுதும் பிளஸ் டூ மாணவர்களை வாழ்த்தி அனுப்பிய அன்பில் மகேஷ். இந்த செய்திக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் கொத்தடிமை எப்படி தெரியுமா முட்டு கொடுத்திருக்கான்? இந்தியாவில் இப்படி ஒரு கல்வி அமைச்சரை காட்டுங்கடா பார்க்கலாம், சங்கி பசங்களா அப்படின்னு முட்டு கொடுத்திருக்கான். ஆமாயா, உண்மையிலேயே இந்த மாதிரி ஒரு அமைச்சரை உலகத்திலேயே நீங்க எங்க வேணாலும் பார்க்க முடியாது. தன்னுடைய குழந்தைய மட்டும் பிரெஞ்சா படிக்க வச்சுக்கிட்டு அரசு பள்ளி மாணவர்களுக்கு மூன்றாவது மொழியெல்லாம் தேவையே கிடையாது, அவங்களுக்கு ஆங்கிலமும் தமிழும் மட்டுமே போதும் அப்படின்னு வன்ம புத்தியோட இருக்கிற அமைச்சரை எங்கேயுமே பார்க்க முடியாது. இப்படியெல்லாம் முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க இந்த டூ ஹண்ட்ரட் பாய்ஸ். இவங்க பசங்களை கூட இவங்க ஹிந்தி பள்ளிக்கூடத்துல படிக்க வச்சுட்டு இருப்பாங்க. ஆனா மக்கள் மத்தியில பயங்கரமான வேடம் போடுவாங்க. அதுதான் திராவிட மாடல். அடுத்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பாத்தீங்கன்னா இன்னைக்கு யூடியூபரா மாறிட்டாரு. அதுவும் சாதாரண யூடியூபர் கிடையாதுங்க, வாட்ஸ்அப் யூடியூபர். வாட்ஸ்அப்ல வந்து குப்பை மெசேஜா ஷேர் ஆயிட்டு இருக்கும்ல, அதெல்லாம் எடுத்து போட்டு இன்னைக்கு வந்து பேசுறாரு, அறிக்கையா வெளியிடுறாரு. நேத்து கூட பாத்தீங்கன்னா ரயில் நிலையத்தில் ஹிந்தி எழுத்துக்களை அழிக்கிறீர்களே, ரூபாய் நோட்டில் உள்ள ஹிந்தி எழுத்துக்களை அழிக்க வேண்டியதுதானே அப்படின்னு சில அதிமேதாவிகள் அப்ப கேட்டாங்க. நாங்க ஏன் நடராத்திரியில சுடுகாட்டுக்கு போக வேண்டும்? ரூபாய் நோட்டில் உள்ளது மொழி சமத்துவம், ரயில்வேயிலும் ஒன்றிய அரசின் மற்ற துறைகளிலும் நடப்பது மொழி திணிப்பு, ரூபாய் நோட்டில் ஹிந்தி மட்டுமா உள்ளது அப்படின்னு வாட்ஸ்அப்பில் வந்த குப்பை மெசேஜ் அப்படியே ஷேர் பண்ணியிருக்காரு. நான் என்ன கேட்குறேன்னா, உங்க அப்பா கருணாநிதிக்கு மத்திய அரசாங்கம் நாணயம் வெளியிட்டாங்கல்ல, அதுல எத்தனை மொழி இருந்துச்சு? இப்ப ரயில்வே ஸ்டேஷன் போர்டை நீங்க குறை சொல்றீங்க, அதே மாதிரி ஆங்கிலம், ஹிந்தி, தமிழ் அப்படிங்கிற மூன்று மொழியில தானே இருந்துச்சு. அப்போ உங்களுடைய மொழி பற்றி நீங்க காட்ட வேண்டியது தானே. எங்க அப்பா கருணாநிதிக்கு நீங்க வந்து மூன்று மொழியெல்லாம் வச்சீங்கன்னா நான் ஏத்துக்கவே மாட்டேன், அதுல ஹிந்தி இருந்தா நான் ஏத்துக்கவே மாட்டேன், எனக்கு எல்லா மொழியும் வேணும், அப்பதான் எங்களுக்கு காயினே வேணும், இல்லைன்னா காயினே வேண்டாம் அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே, அடம் பிடிக்க வேண்டியது தானே. இதெல்லாம் அடம்லாம் பிடிக்க மாட்டாங்க. ஏன்னா திமுகவோட ஹிந்தி எதிர்ப்பு மிகப்பெரிய நாடகம், உணர்வுபூர்வமான எதிர்ப்பு கிடையாது. நீங்க கூட பார்த்துருப்பீங்க, ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து ஹிந்தி அழிக்கிறேன்னு போய் ஹிந்திக்கும் ஆங்கிலத்துக்கும் வித்தியாசம் தெரியாம ஆங்கிலத்தை அழிச்சிட்டு இருந்தாங்க இந்த டூ ஹண்ட்ரட் கொத்தடிமைகள். அதுதான் இவங்களோட ஹிந்தி எதிர்ப்பு. மக்கள் இன்னைக்கு தமிழக மக்கள் பட்டி தொட்டி எங்கும் திமுகவை தூக்கி போட்டு மிதிச்சிட்டு வராங்க. அதனால அந்த மக்களை எப்படியாவது திசை திருப்பணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஹிந்தி எதிர்ப்பு நாடகம்லாம். அதற்கு மிக சிறந்த ஒரு உதாரணம் தான் இந்த வீடியோ, அதை பாருங்க.
பேர் வந்து நான் தலைவர்கிட்ட ஏற்கனவே ஒரு கோரிக்கை வச்சிருக்கேன். அனிதாவோட பேர்ல ஒரு ஒரு மாவட்டத்திலையும் ஒரு ஒரு மருத்துவ அரசு மருத்துவக் கல்லூரியை நம்ம கட்டணும், அனிதா பேர்லயே பண்ணணும்னு தலைவர்.
பயிற்சி
எப்படியெல்லாம் உருட்டிருக்காங்க பாருங்க, மனசாட்சியே இல்லாம. அதுவும் சொல்லல, அனிதாவோட பேர்ல ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மருத்துவக் கல்லூரி கட்டணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி எப்படியெல்லாம் ஃபீல் பண்ணி எப்படியெல்லாம் ஃபீல் பண்ணி கூவியிருக்காங்க பாருங்க. இப்போ இதை செஞ்சிருக்காங்களா? எந்த மாவட்டத்திலேயாவது ஏதாவது இந்த வீடியோ பார்க்குற யாராவது சொல்லுங்க, உங்க மாவட்டத்தில் அனிதாவோட பேர்ல மருத்துவக் கல்லூரி இருக்கா? ஆனால் எப்படியெல்லாம் மக்கள் அந்த உணர்வுகளை வச்சு திசை திருப்பணும் அப்படிங்கிற ஒரு நாடகத்தை போட்டிருக்காங்க. இதெல்லாம் மக்கள் கேட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இப்போ ஹிந்தி எதிர்ப்பு நாடகம். இதுலேயே அந்த நெறியாளர் கேட்குறாரு, சரி நீங்கள் வந்து அந்த வாக்குறுதிகள், தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்துருக்கீங்களா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல, அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு வாக்குறுதிகளுக்கு மேலே இருக்கு, அதில் உங்களுக்கு பிடிச்ச வாக்குறுதி என்ன அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அடேங்க அப்பா அப்படின்னு ஒரு பதில சொன்னார் பாருங்க, வேற லெவல்.
பிடிச்ச விஷயம் என்ன? ஐநூறு அறிவிப்புகள் நிறைய வந்துச்சு.
நீட் தேர்வு நீட் தேர்வு ரத்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஏன்னா தொடர்ந்து மூணு வருஷமா நான் அதை பத்தி பேசிட்டு இருக்கேன்.
அதாவது இவங்களுக்கு ரொம்ப அந்த ஐநூறு தேர்தல் அறிக்கையில ரொம்ப பிடிச்சது நீட் தேர்வு ரத்தம். அப்ப பிடிச்ச அந்த வாக்குறுதியை இதுவரைக்கும் திமுக நிறைவேற்றல, பாக்கியுள்ள வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றிருப்பாங்களா? எதுவுமே நிறைவேற்றிருக்க மாட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டாஸ்மார்க் செய்தி. தமிழகத்தில் குடிநோயாளிகள் ஒரு கோடியே பன்னெண்டு லட்சம் பேர் இருப்பதாக கூறப்படுகிறது. அவங்கள எழுபது லட்சம் பேர் தினமும் குடிநிலைமைக்கு தள்ளப்பட்டு இருக்கின்றனர். இதனால் ஆண்டுக்கு அவர்களுக்கு அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் வருமான இழப்பு ஏற்படுகிறது. அதே நேரத்தில் அரசுக்கு இருபத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் வருமானம் கிடைக்கிறது. அறுபத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் வருமான இழப்பு, இருபத்தி ஐயாயிரம் கோடி அரசுக்கு வருமானம். பாக்கி உள்ள பணம் வந்து இந்த சாராய ஆலைகள் நடத்துறாங்கல்ல அவங்களுக்கான லாபம். இதுதான் திமுக அரசாங்கத்தோட லட்சமா இருக்கு. இந்த டேட்டாக்கள் எல்லாம் இந்த கண்ணகி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, தமிழகத்தில் வந்து மதுவால விதவைகள் அதிகமாக, இளம் விதவைகள் அதிகமாக இருக்காங்க, அதனால டாஸ்மாக்கை நாங்கள் வந்தோன்னே மூடுவோம்னு சொன்னாங்கல்ல அக்கா கனிமொழி அவர்கள், அவங்க காதில் விழுந்துச்சான்னு தெரியலங்க. உண்மையிலே விழுந்துருந்துச்சுன்னா அவ்வளோதான், தும்சம் பண்ணியிருப்பாங்க. அவங்கள எங்கே இருக்காங்கன்னு தேடினேன். அப்போ ஒரு வீடியோ சிக்கிச்சு பாருங்க, ஐயோ பயங்கரமான வீடியோ.
என்னங்க, தயவு செய்து இறங்குங்க, தயவு செய்து இறங்க.
என்னங்க தயவு செஞ்சு இறங்குங்க, தயவு செஞ்சு இறங்குங்க அப்படின்னு ஒரு சாராயம் சரக்க போட்டுட்டு, அதாவது கூட்டத்துக்கு அழைச்சிட்டு வந்த இரநூறுவா ஊப்பிக்கு முன்னாடியே இரநூறுவா கொடுத்துருப்பாங்க போல இருக்கு. உடனே அவன் சரக்க போட்டு ஜட்டியோட கனிமொழி அவர்கள் பேசிக்கிட்டு இருக்கல மேலே ஏறிட்டான், அந்த கரண்ட் கம்பத்தில் ஏறிட்டான். கனிமொழி அவர்கள் கெஞ்சுறாங்க, என்னங்க என்னங்க கொஞ்சம் கீழே இறங்குங்க அப்படின்னு கெஞ்சுறாங்க. எவ்வளவு அதாவது பட்ட வர்த்தனமா கண்ணு முன்னாடியே தெரியுது. ஒருத்தவன் ஜட்டியோட குடி போதையில வந்து மேலே ஏறிந்து அடம் பிடிக்கிறான். இதனாலேயாவது நம்ம டாஸ்மாக்கை மூடணும் அப்படின்னு இந்த திராவிட மாடல் ஆட்சியாளர்களுக்கு புத்தியில தோணுச்சா? தோணவும் இல்லை. நாங்கள் வந்தால் டாஸ்மாக்கை மூடுவோம், இங்கே வந்து இளம் விதவைகள் அதிகமாக இருக்காங்கன்னு சொன்னால் கனிமொழி அவர்களுக்காக தோணுச்சா? தோணவே இல்லை.
இதுதாங்க திராவிட மாடல் ஆட்சி. அடுத்த செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த செய்தியை நான் படிக்கவே மாட்டேன். ஏன்னா படிச்சீங்கன்னா உங்களுக்கே சரியான டென்ஷன் ஆயிரும். இந்த திமுக காரவங்க, குறிப்பா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கடந்த ரெண்டு வார காலமாக ஹிந்தி சமஸ்கிருதம் ஹிந்தி சமஸ்கிருதம் அப்படின்னு பயங்கரமா உருட்டிட்டு இருக்காரு. அதே செய்தியை தான் சுண்டி வெளியிட்டு இருக்கான். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு திமுக காரன் கூட இருக்கு, அவனுக்கே கடுப்பாயிட்டான். என்ன சொல்லியிருக்கான் பார்த்தீங்கன்னா, இருபத்தி நாலு மணி நேரம் ஹிந்தியை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கீங்க, ஹிந்தியை பிடிச்சி தொங்காம சட்டம் ஒழுங்க கொஞ்சம் கவனிங்க அப்பா அப்படின்னு செம காண்டா செம காண்டா பங்கம் பண்ணிருக்காப்ல. அடுத்து பாத்தீங்கன்னா அதிர்ச்சிகரமான ஒரு செய்தி, மகனின் மேற்படிப்பு குடும்பத்துடன் துபாய் செல்லும் உதயநிதி. இது என்னங்கடா நியாயம்? அதாவது திராவிட மாடல் அரசாங்கத்துல எல்லாமே நாங்க வச்சிருக்கோம், கல்விக்கு யாரும் வெளியில போக வேண்டியதே இல்லை அப்படிங்கிற மாதிரி வாய் வைக்கனே பேசுவாங்க. ஆனா உதயநிதி ஸ்டாலினோட பையனுக்கு மட்டும் துபாயில போய் படிக்கணுமா? அப்படி என்ன படிப்பை படிக்கிறதுக்காக அங்க போயிருக்காப்ல? அப்ப அதே படிப்பு ஏழைப்பாழ மாணவர்களுக்கு கிடைக்கக்கூடாதா? அவங்களுக்கு ரெண்டு மொழி தான் கிடைக்கணும், மும்மொழி கிடைக்கக்கூடாது, வெளியில போகக்கூடாது, வெளிநாடு போகக்கூடாது. இதுதான் திராவிட மாடல் அரசாங்கத்தோட வேஷம். இதே உதயநிதி ரசிகர் மன்ற தலைவர் நம்ம அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருக்கார்ல அமைச்சர், அவருடைய பையன் பிரெஞ்சு படிக்கிறாரு. உதயநிதி ஸ்டாலினோட பையன் துபாயில போய் படிக்கிறாரு. சாமானியர்களோட பையன் மட்டும் அரசாங்க பள்ளிக்கூடத்துல ரெண்டு மொழி படிக்கணும். இதுதான் திராவிட மாடல் சமூக நீதியா? இல்ல இதுதான் திராவிட மாடல் சமூக நீதியா அப்படின்னு இந்த விஷயங்களை இப்போ மக்கள் கிளற தொடங்கியிருக்காங்க. அதனால தான் திமுக இப்போ மடைமாற்ற மாதிரி ஹிந்தி எதிர்ப்பு, அந்த எதிர்ப்பு, இந்த எதிர்ப்புன்னு பயங்கர நாடகத்தை போடுறாங்க. மக்களே, இதெல்லாம் விட்டுறவே விட்டுறாதீங்க. உங்களுக்கு வேணா அந்த வீடியோ கூட காட்டுறேன். துபாய்க்கு வந்து மகனை கொண்டு விடுறதுக்கு சொகுசா போனாப்ல, அந்த வீடியோவை கூட உங்களுக்காக காட்டுறேன் பாருங்க. சொகுசா அப்படியே ஏர்போர்ட்ல அப்படியே போறாங்க பாருங்க, அப்படியே அப்படியே போறாங்க. அப்போ கூட அவங்க மனசுல தோணி இருக்காது, ஏழைப்பாளைங்க எல்லாம் வந்து அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாங்கன்னு தோணி இருக்காது. ஏன்னா தோணவும் தோணாது. உதயநிதி ஸ்டாலினோட பையனை துபாயில் என்ன, துபாயே வந்து தமிழகத்துக்கு கோபாலபுரத்துக்கு கொண்டு வந்து படிக்க வைக்க முடியும், அந்த அளவுக்கு பணம் இருக்கு. ஆனா ஏழைங்களுக்கு இருக்கா? அவங்களுக்கு இந்த கல்வியை கொடுக்கணும்னு உங்களுக்கு எப்பயாவது தோணி இருக்கா? இது மட்டும் கிடையாதுங்க, நீங்க திராவிட மாடல் ஆட்சியாளர்களை நோக்கி யோ மும்மொழி கொள்கை அந்த ஏழைப்பாள மாணவர்களுக்கும் கொடுக்கணும் ஐயா அப்படின்னு கேட்டோம்னா, எதுக்காக மூன்று மொழி படிக்கணும்? எங்களுக்கு ஆங்கிலமும் தமிழும் போதும், என்ன வட மாநிலத்தில் உள்ளவங்களுக்கு ஆங்கிலம் தெரியாதுங்கிறதுனால நீங்க வந்து எங்களை எங்களை வந்து ஹிந்தி படிக்க சொல்றீங்களா அப்படின்னு வக்கனையா பேசுவாங்க, வக்கனையா பேசுவாங்க. அதுக்கு இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சினா சரியான பதிலடி கொடுத்துட்டு வராங்க. மகாராஷ்டிராவோட சிஎம் இருக்கார்ல தேவேந்திர ஃபட்னாவிஸ், அவர் தன்னுடைய திட்டங்களை நான் என்னென்ன பண்ண போறேன், என்னென்ன பண்ணிருக்கேன் அப்படிங்கிறத தெளிவான ஆங்கிலத்தில் ரொம்ப தெளிவாக எடுத்து சொல்ற ஒரு வீடியோ வெளியாயிருக்கு, அதை பாருங்களேன்.
Today, in and around Mumbai, all the projects which you can see are The projects which started in my regime and now we are completing, whether it is coastal road, whether it is Atal Setu, whether it is metro.
Mumbai, uh, I would say that uh, the new Mumbai airport we are completing now.
Now we have to move forward. The big
இந்த வீடியோவை எடுத்து போட்டு பிஜேபிக்காரவங்க என்ன கேட்குறாங்கன்னா, நீங்க வட மாநிலத்தில் உள்ளவங்களுக்கு ஆங்கிலம் தெரியல அப்படி இப்படின்னு சொல்றீங்களே, சரி ஓகே, இப்போ இது வட மாநிலத்தை சேர்ந்த ஒரு முதலமைச்சர், இவர் எவ்வளோ தெளிவாக ஆங்கிலத்தில் பேசுறாரு. இதே மாதிரி உங்க முதலமைச்சரை, உங்க திராவிட மாடல் முதலமைச்சர் இருக்கார்ல, அவரை ஆங்கிலத்தில் வேண்டாம் தமிழ்லையே துண்டுச்சீட்டு இல்லாம பேச சொல்லுங்க அப்படின்னு சவால் விடுறாங்க சவால் விடுறாங்க. அப்படின்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு ஆங்கிலம் தெரியாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமே கிடையாது. அவர் ஆங்கிலத்தில் சொன்ன ஒரு வார்த்தையை பார்த்து ஒரு செய்தியாளர் தலைதெறிக்க ஓடன சம்பவம் கூட நடந்திருக்கு பாருங்க.
நீங்கள் ரிலீஜியஸ் பர்சனலி?
புரியல என்ன கேட்கறது.
ஒரே வார்த்தை தாங்க, புரியல, நீங்க கேட்கறது புரியல அப்படின்னு சொன்னோன்னா செய்தியாளர்கள் தலைதெறிக்க ஓடி இருக்காங்க. இந்த இந்த வீடியோ கூட இன்னைக்கு செம வைரலா போயிட்டு இருக்கு. பிஜேபிக்காரவங்க துண்டு சீட்டு இல்லாம அவரை படிக்க சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் என்ன சொல்றேன்னா, துண்டு சீட்டை வச்சுக்கிட்டே படிக்கட்டும், அப்படி படிச்சா கூட எப்படி தெரியுமா இருக்கும், அதையும் பாருங்க.
நாகப்பட்டினம் நகராட்சியோட நூற்றி ஐம்பது ஆண்டு காலம் பழமை வாய்ந்த நகராட்சி கட்டடம் நாலு கோடி ரூபாய் செலவில் புதுமை மாறாம புதுப்பிக்கப்படும்.
இது என்னையா புது வேடா இருக்கு, புதுமை மாறாமல் புதுப்பிக்கப்படும். அதாவது தமிழ் டிக்ஷனரியில இந்த திராவிட மாடல் அரசாங்கத்தை சேர்ந்தவங்க புதுசு புதுசா, அதாவது ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், உதயநிதி ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், புதுசு புதுசா வார்த்தைகளை சேர்த்துட்டு வர்றாங்க. இந்த கொடுமையெல்லாம் எங்க போய் சொல்ல? இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி, ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.